தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது காலை.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு Arasanoor நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறு அண்ணே மாட்டை தேசி அடிச்சு விளையாடாதீங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடத்தி விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருவாதவூர் திரௌபதி அம்மன் முன்னாள் மாடுபிடி வீரர் சுந்தர் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
எங்கேதாங்க போறீங்க? அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்காங்க, இங்கதான் போறீங்க, இந்த பக்கம் போறீங்க, இந்த பக்கம் வாரீங்க, எங்கதான் போறீங்க நீங்க? இப்படி மறைச்சுக்கிட்டு ஏதாவது தவறு நடந்தா யார் பொறுப்பாகிறது?
திருவாதவூர் திரௌபதி அம்மன் முன்னாள் மாடுபிடி வீரர் சுந்தர் அவர்கள் எங்கிருந்தாலும் விழாமடிக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள்
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியவரது காலை. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு Arasanoor நொண்டிச்சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக ஆதி பிரதர்ஸ் வழக்கறிஞர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வருகின்ற பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதே மைதானத்தில் ஸ்ரீ அரிய நாச்சியம்மன் மதுகெடுப்பு திருவிழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் மதயானை மாடுபிடி வீரர்கள் குழு சார்பாக நடத்தப்படுகின்ற எக்கச்சக்கமான
Arasanoor வழக்கறிஞர் அன்பரசன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அப்போ இப்ப முன்னாடி மறைக்காதீங்க தயவு செஞ்சு.
அடே தயவு சுத்தமா எனக்கு தெரியவே இல்லனே.
அப்போ தம்பி வாங்க தம்பி கேட்கிறாங்க, வாங்க தம்பி, யார் தம்பி போட்டு கொள்றீங்க?
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டாரா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்துடா. மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் மணப்பட்டி முத்து பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அரசனூர் நொண்டிச்சாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்கள் வளைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற கொண்டிருக்கின்றார் Arasanoor வழக்கறிஞர் அண்ணன் அன்பரசன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற கொண்டிருக்கின்றார் Arasanoor வழக்கறிஞர் திரு அன்பழகன் அவர்களை விழாக்குழு அன்பரசன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்படி ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்துங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க தயவு செஞ்சு ரெண்டு பக்கம் ஒதுங்கிருங்க, அந்த பக்கம் ஒதுங்கிருங்க. மார்க் தெரிய மாட்டேங்குது பாருங்க. இந்த கடவரத்துக்கு கடவரத்துக்கு போச்சுன்னா மார்க் தெரியாது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நொண்டி சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசனூர் nondisamy Kulu வீரர்களுக்கு அரசனூர் சீலன் பிரதர்ஸின் மாயன் காலையினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வடமஞ்சள் அழைப்பு நிகழ்ச்சி சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்தது கோபுரம் குழுமத்தினுடைய நிறுவனர் பி அழகுபாண்டிய அவர்களை மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி தலைவர் எம் இளங்கோ அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கிளாதரி ஊராட்சிய உரிமையாளர்களே காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. அப்போ கசாம சார் வந்து கமிட்டியில போட்டு எங்களை கொல்லக்கூடாது. நாங்க மாட்டை தான் பார்க்கணும், உங்களை பார்க்க முடியாது. சிறப்பு பரிசு கொடுக்கணும், எழுதி கொண்டாந்து கொடுங்க. உங்க பேர்ல
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கொட்டகுடி கே ஆர் அழகு பாண்டி அஜிதா குரூப் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருவாதவூர் டி பழையூர் ஏ சுந்தர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டிக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்து பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு Arasanoor nondisamy Kulu வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக Arasanoor அன்பரசன் வழக்கறிஞர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, கிளாதரி மண்ணின் மைந்தார் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் எம் சாமி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, திருவாதவூர் டி பழையூர் ஏ சுந்தர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆதி பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அத்துணை சிறப்பு பரிசுகளும் ஆதி பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, திருவாதவூர் டி பழையூர் ஏ சுந்தர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கிளாதரி மண்ணில் வைந்தர் ஊராட்சி மன்ற தலைவர் எம் எம் சாமி அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, Arasanoor வழக்கறிஞர் அன்பரசன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஜி எம் சரண்யா அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம். ஒரு ஸ்பிளண்டர் சாவி ஒண்ணு தொலைஞ்சு போச்சு போல். ஒரு ஸ்பிளண்டர் பிளஸ் சாவி பண்ணு தொலைஞ்சு போச்சு. அப்ப ஒண்ணு நீங்க எங்களை மேல உட்கார வச்சிருக்கணும். மேல உட்கார்ந்து இருந்தா நீங்க வந்தாங்க தலை தலைக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. இப்படி கீழே உட்கார வச்சுட்டு முன்னாடி ஐநூறு பேர் இருந்தீங்கன்னா மாடு பாக்குறதா, மைக்கு பேசுறதா, அன்பளிப்பு வாங்குறதா, என்னதான் பண்றது? போட்டு கொள்ளாதீங்க முதல்ல.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு டாஸ்மார்க் இலுப்பைக்குடி டாஸ்மார்க் சாமி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை கிளாதரி கார்த்திக் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடார், வெற்றி பரிசை நிலை நாட்டினார். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாரநாடு சார்பாக கோடார்பட்டி முருகன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மேலும் சிறப்பு பரிசாக டி கோவில்பட்டி ஓஏ முத்துக்குமார் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை களமிறக்கப்பட்ட பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. சிறப்பு பரிசு கொண்டாந்து கொடுத்து டைம் பார்க்கணும் பண்ணிக்கிட்டு இருக்கியா? சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றது. மேலும் சிறப்பு பரிசாக Arasanoor ஆ சுரேஷ் வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர் Arasanoor ஆ சுரேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மேலும் சிறப்பு பரிசாக தாண்டையான்பட்டி பால் பாண்டி அவர்கள் சார்பாக நூத்தி ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா, அழகர் மலையானுக்கு பெருமை சேர்த்திடா, அந்த வைகை கரைக்கு பெருமை சேர்த்திடா, மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி முத்து பாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாண்டியம்பட்டி பேச்சிமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்கியிருக்கிற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு நாளூர் நாடு Arasanoor நாச்சமை குரூப் வழக்கறிஞர் ரம்யா பாலா தேவர் அவர்கள் சார்பாக பிளாஸ்டிக் சேர் ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் கருப்பையா அம்பலம் ராஜா நினைவாக பிரவீன் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளுக்கு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தாம்பட்டி பேச்சிமுத்து சார்பாக வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. சிறப்பு பரிசுகள் ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூர் நொண்டிச்சாமி துணையுடன் ஆதி மூலம் சேர்வை துணையுடன் விஸ்வாமித்திரன் அவரது காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக ஏ எஃப் சி ஒத்த வீடு நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நொண்டிச்சாமி துணையுடன் ஆதிமூலம் சேர்வை துணையுடன் விஸ்வாமித்திரன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நொண்டிசாமி துணையோடு ஆதிமூலம் சேர்வை துணையுடன் விஸ்வாமித்திரன் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக ஏஎஃப்சி ஒத்த வீடு நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். எங்கள் எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை விழாவை சிறப்பிக்க வருகின்ற கொண்டிருக்கின்ற எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற கொண்டிருக்கின்ற சிவகங்கை வடக்கு ஒன்றிய கழக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் விஜிபி கருணாகரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சிவகங்கை வடக்கு ஒன்றிய கழக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் விஜிபி கருணாகரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீரியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அங்கே என்ன நடக்குதுன்னே பார்க்க முடியல.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றிய தெற்கு தெரு ஊராட்சி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மற்றும் மணிஷ் ஹோட்டல் மற்றும் மணிஷ் டீ கடை உரிமையாளர் மணிமுத்து சார் மணிமுத்து அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அங்கே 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 என்ன
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்குள் வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. கடைசி ஐந்து
கடைசி ஐந்து நிமிடம்.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அங்க என்ன நடக்குதுன்னே பார்க்க முடியல. போ மாட்டே பார்க்க முடியல. மாட்டை பார்த்தா தான் ரிசல்ட் தெரியும்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா பலவிழி நோக்கமா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம். அப்போ முன்னாடி யாரும் வராதீங்க.
அனைத்து
ஸ்டேஜுக்கு ஸ்டேஜுக்கு முன்னாடி யாரும் வராதீங்க. வந்தீங்கன்னா தவறு நடந்தா எங்களை கேட்கவே கூடாது. நீங்க தான் பொறுப்பாகிக்கணும். நாங்க பாட்டுக்கு பேசாம ஒதுக்கிடுவோம். ஸ்டேஜுக்கு முன்னாடி யாரும் வந்து நிக்காதீங்க, மறைக்காதீங்க. போட்டு கொள்ள எங்களை போட்டு கொள்ளாதீங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு வீரத்துக்கு தனி புகழ் சேர்த்திட மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி முத்து பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்களோட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு Arasanoor nondisamy Kulu வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் பார்
கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
நொண்டி சாமிகள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த முத்து பாண்டியவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாட்டை விட்டுருக்கா, மாட்டை விட்டுருக்க தம்பி, கவனம் கவனமா இருக்கா. ஓகே, வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம்.